யார் ரமலானை முதலாவதாக பிறருக்கு அறிவிக்கின்றாரோ, ரமலான் வரப்போகுதுன்ற டேட்டை வந்து முதலாவது அறிவிக்கிறாரோ அவருக்கு வந்து நரகம் தீண்டாது என்ற அடிப்படையில் நபி அவங்க சொன்னாங்க என்ற அடிப்படையில் இது வந்து இந்த ஹதீஸ் மாதிரி அப்படியே சோசியல் மீடியாக்களை பரவி வரக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இதை நம்பி மார்க்கம் சரியான முறையில் தெரியாதவங்க, குர்ஆன் ஹதீஸுடைய விளக்கம் இல்லாத என்ன செய்கிறாங்கன்னா, ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி எனக்கு இந்த நரகம் கிடைக்கக்கூடாது என்ற ஆசையில் பாருங்க, ஒரு தவறை வந்து எப்படி ஷைத்தான் கொண்டு வந்து போடுறாண்டு நல்ல விஷயம் மாதிரி கொண்டு வந்து பாவத்துக்கு கொண்டு போகிறது. நபி அவங்க என்ன சொன்னாங்க? மன் கதிப அலைய முத்த அம்மிதன் ஃபல்யத்த பவோ மக்கது மினன்னார். யார் நான் சொல்லாத ஒரு செய்தியை நான் சொன்னதாக சொல்லுகின்றானோ அவன் ஒதுங்கிமுடன் நரகம். இது நபி அவங்க சொல்லலை, நபி அவங்க சொன்னது பேரில் வந்து அந்த செய்தி வருது. அப்போ நபி அதை பரப்புனா நரகம் தீண்டாதுன்னு ஒரு கதையை கட்டி விட்டுட்டாங்க. நபி அவங்க என்ன சொல்கிறாங்கண்டா, நான் சொல்லாத ஒரு செய்தி நீங்கள் சொன்னீங்கண்டா நீங்கள் நரகத்தான் போவீங்க. ஆகவே அன்புக்குரியவர்களே, அப்போ இது நபி அவங்க இப்படியெல்லாம் சொல்லலை. ரமலான் வரக்கூடிய அந்த நாளை யார் முதலாவதாக அறிவிக்கிறாரோ அவர் வந்து நரகம் தீண்ட மாட்டார் அப்படின்னா பிறை குழுவை முதலாவது அறிவிப்பாங்க. பிறையை பார்த்தோன்னா அவர் பிறை குழுவுக்கு அறிவிப்பார், பிற குழு வந்து என்ன செய்யும், மக்களுக்கு அறிவிப்பாங்க. ஆகவே இது வந்து என்ன செய்யணும், மக்களால் யாரோ சதியாக இஸ்லாத்துடைய அந்த ஈமானை சோதிப்பதற்காக வேண்டி, கொச்சைப்படுத்துவதற்காக வேண்டி, இஸ்லாத்தை கொச்சைப்படுத்துவதற்காக வேண்டி இதை ஒரு இஸ்லாமிய செய்தி போல நபி அவர்கள் சொன்னதை போன்று என்ன செய்கிறாங்க சொல்லக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்குறோம். கட்டாயமாக இதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த தகவலை நீங்கள் பிறருக்கு இதை அனுப்புங்க. இதை அனுப்பி இப்படி வரக்கூடிய செய்திகளை நீங்கள் அவசரப்பட்டு அனுப்பிடாதீங்க. இஸ்லாம் சொல்வது ஒரு செய்தி வந்து அதை உறுதிப்படுத்துங்க. எங்களுக்கு தெரியலாட்டி தெரிஞ்சவர்கிட்ட கேட்டு அதை உறுதிப்படுத்தி என்ன செய்யணும், அனுப்புறதா இல்லையா என்பதை துறை சார்ந்தவர்கிட்ட கேட்டு என்ன செய்யுங்க, நீங்கள் அந்த தஅவாவை செய்யக்கூடிய அனுப்பக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ அதையெல்லாம் வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.